பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட பதில் பெறும் ஜெபத்திற்கான அடிப்படையான நிபந்தனைகளை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் பயபக்தியோடு கூட ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிதலோடு கூட தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது எப்படி நாம் ஜெபத்திற்கு பதில் பெறுகிறோம் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஏ அவர் இயேசு மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தில் நின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் மரணத்திலிருந்து விடுதலை ஆகும்படியாக பிதாவாகிய தேவனிடத்தில் அவர் பயபக்தியோடும் கீழ்ப்படுதலோடும் போய் நின்று அவர் ஜெபித்திருக்கிறாருங்க. அவர் ஒரு ஆசாரியனாய் இயேசு தம்முடைய வாழ்க்கையில ஊழியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் ஆசாரியன் ஒரு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறாருங்க. அவர் எவ்வாறு இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் பிதாவாகிய தேவனிடத்தில் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுத்தார் என்ற வசனங்கள் நிறைய இருக்குது, நம்ம வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் முதல் பகுதி நாம் பார்த்தோம். ஆனால் இந்த வசனத்தின் முடிவுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனின் ஜெபங்களுக்கு எப்பொழுதும் ஜெபி கொடுத்தார், பதிலளித்தார் என்பதற்கு காரணம் இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கப்பட்டது காரணம் அவர் பயபக்தியுடன் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். ஏன்னா இன்னைக்கு அநேகர்களுக்கு பயம் இல்லைங்க, பக்தி இருக்கும், பயம் இருக்காது. ப பக்தி பயம் இருக்கும், ஆனா பக்தி இருக்காது. ஏன் என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ நம்ம செஞ்ச பாவங்களை, இந்த பாவத்தை நிமித்தமாக நான் பண்ண ஜெபத்துக்கு விண்ணப்பத்துக்கு பதில் வரல அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனா அடுத்த நிமிஷம் கர்த்தர்கிட்ட போய் நிக்கணுமேங்கிற அந்த ஒரு நடுக்கம், ஒரு கீழ்ப்படிதல், ஐயோ கர்த்தர் முன்னால போய் நிக்கணும், அதனால நான் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், இனி நான் பாவம் செய்யக்கூடாதுங்கிற அந்த உணர்தல் வராது. ஆனால் இங்கு இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொல்றாரு பாருங்க. அடுத்த வசனத்துல அவர் தேவனை பயத்தோடும் கீழ்ப்படிதலோடும் அவர் வந்து அவர் பக அவர் அவரிடத்தில் வந்து சேர்றாரு பாருங்க. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தொன்பதுல நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்த அந்த நேரத்துல எபிரேயர் நிருபத்தினா எபிரேயர் நிமித்தம் வாசித்தது போலையும் இங்கே மத்தேயும் இந்த மத்தேயு சுவிசேஷத்தில் தெளிவா சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து தாழ்த்துக்கிறாரு, விழுகிறாரு. என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கி கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரம் நான் பானம் பண்ண பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கடுது என்று ஜெபம் பண்ணினார். பிரியமானவர்களே, அவருடைய விருப்பத்திற்கு இல்ல, தேவனுடைய விருப்பத்திற்கு அவரை ஒப்பு கொடுத்தார். கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுக்கிறார். அந்த கீழ்ப்படிந்து அவர் ஒப்பு கொடுத்தபடினால்தான் கிறிஸ்து இயேசு அவரை மரணத்திலிருந்து ஜெயிக்க உதவி செய்தார். மரணத்திலிருந்து அவர் விடுவித்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். பிரியமானவர்களே, அதுதான் இந்த வேத வசனத்தில் நாம் பார்த்தோம். மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி. இன்றைக்கும் உங்களை வியாதி படுக்கையிலிருந்து, மரணத்திலிருந்து, போராட்டத்திலிருந்து விடுவிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி நீங்கள் கீழ்ப்படுதலோடும் விசுவாசத்தோடும் பயபக்தியோடும் அவருடைய சமூகத்தில் முன்று உங்களுடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை ஏறெடுப்பீர்கள் என்றால் நிச்சயமாக கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு உயிர்த்தெழுதல் வல்லமை இன்றைக்கு காண செய்வாருங்க. உங்கள்கிட்ட அவர் எதிர்பார்க்கிறது பயபக்தியும் கீழ்ப்படுதலையும் விசுவாசத்தை தான் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை தொடுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.